ஒன்றிய அரசை கண்டித்து டெல்லியை முற்றுகையிடும் போராட்டத்தை விவசாயிகள் இன்று மீண்டும் தொடங்க இருக்கும் நிலையில் எல்லையில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. வேளாண் விளைபொருட்களுக்கு குறைந்தபட்ச ஆதார விலை, பயிர்க்கடன் தள்ளுபடி உள்ளிட்ட 12 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி பஞ்சாப், ஹரியானா, ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசம் உள்ளிட்ட மாநிலங்களைச் சேர்ந்த விவசாயிகள் கடந்த 13ஆம் தேதி போராட்டத்தை தொடங்கினர். டெல்லியை நோக்கி முன்னேறிய விவசாயிகள் மீது துணை ராணுவத்தினர் கண்ணீர் புகை குண்டுகள், ரப்பர் புல்லட்டுகளாலும் தாக்குதல் நடத்தினர். இதனிடையே விவசாயிகளுடன் ஒன்றிய அரசு நடத்திய 4ஆம் கட்ட பேச்சுவார்த்தையும் தோல்வியில் முடிந்தது. இந்த நிலையில் டெல்லியை முற்றுகையிடும் போராட்டத்தை விவசாயிகள் இன்று மீண்டும் தொடங்க உள்ளனர். பஞ்சாப், ஹரியானா எல்லையில் ஆயிரக்கணக்கான டிராக்டர்களுடன் காத்திருக்கும் விவசாயிகள் திட்டமிட்டபடி இன்று டெல்லிக்குள் நுழைய ஆயத்தமாகி வருகின்றனர். விவசாயிகள் போராட்டத்தை ஒடுக்க சாலைகளில் ஆணிகளை அடித்தும் கான்கிரீட் தடுப்புகளை அமைத்தும் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். ஆனாலும் தடுப்புகளை அகற்ற விவசாயிகள் ராட்சத பொக்கல் எந்திரங்களுடன் புறப்பட்டிருப்பதால் எல்லையில் பதற்றமான சூழல் நிலவுகிறது.
सरकार के पास फोर्सें हैं, उनके पास ताकत है, सरकार कुछ भी कर सकती है। लेकिन जो भी होगा, अगर आगुओं को गिरफ्तार करते हैं, उन पे तशद्दुद हटाते हैं, उन पे वक्ख वक्ख धाराओं पे पर्चे डालकर उनको अलग अलग जेलों में भेजते हैं, वो देश के हित में होगा।
பஞ்சாப் ஹரியானா எல்லையில் உள்ள ஷம்பு பகுதியிலிருந்து விவசாயிகள் பேரணியை தொடங்க உள்ளனர். விவசாயிகள் போராட்டத்தில் ஜேசிபி இயந்திரங்கள், ராட்சத பொக்லைன் உள்ளிட்ட கனரக இயந்திரங்கள் இடம்பெறுவதை தடுக்குமாறு பஞ்சாப் போலீசாருக்கு அம்மாநில டிஜிபி உத்தரவு பிறப்பித்துள்ளார். இதனிடையே விவசாயிகளின் போராட்டங்களுடன் தொடர்புடைய 177 சமூக ஊடக கணக்குகளை ஒன்றிய மின்னணு மற்றும் தகவல் தொழில்நுட்ப அமைச்சகம் முடக்கியுள்ளது. முகநூல், இன்ஸ்டாகிராம், எக்ஸ் வலைதள பக்க கணக்குகள் முடக்கப்பட்டிருக்கும் நிலையில் யூடியூப் பக்கங்களுக்கு எந்தவித தடையும் விதிக்கப்படவில்லை என்றும் தகவல் வெளியாகியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.